எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான் பார்க்க போகிறோம். காலையிலேயே குக் பண்ணிவிட்டு ஒரு லெவன் ஓ கிளாக்குக்கு மேலே திருப்பூர் போக வேண்டிய வேலை இருக்குது. திருப்பூரில் எங்கள் வீடு இருக்கிற ஏரியாவில் கோயில் கும்பாபிஷேகம் நாளைக்கு. அதனால் இன்றைக்கே வந்து கிளம்பிட்டோம். குக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிறது தான். ஈவினிங் போல் இந்த முளைப்பாரி எடுக்கிறது, கம்பாட்டம் அதெல்லாம் இருக்குது. நல்லா ஜாலியாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நானும் பையனும் கிளம்பிட்டோம். வீட்டுக்காரங்க நைட் வந்துடுவாங்க. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் வச்சுட்டாங்க. அப்போ தான் எல்லாத்துக்குமே லீவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுகீரை வந்து வீட்டில் நிறையா இருந்துச்சு. அதை நைட்டே வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். காலையில் வந்து அவசர அவசரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுகீரை எனக்கு தனியாக கடைஞ்சி சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ஆப்போசிட் எங்கள் வீட்டுக்காரங்க பருப்பில் போட்டு கொடுத்தா தான் அவருக்கு பிடிக்கும். அதனால் இந்த தடவை அவருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு துவரம்பருப்பில் போட்டு தான் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். அது ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. சந்தையில் வாழைக்காய் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி நான் வாழைக்காயில் பஜ்ஜி மட்டும்தான் போடுவேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஏதோ ஒரு டிஷ் வந்து பண்ண பழகியிருக்கேன். இந்த தடவை வந்து வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணுவோம், பொரியல் பண்ணாமல் பொடி மாஸ் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வாழைக்காயை வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே இந்த சைடு வச்சுருந்த துவரம் பருப்பும் வந்து ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பருப்பும் வந்து நல்லா வெந்திருந்துச்சு. அது கூடயே வந்து கீரையும் சேர்த்தி கொஞ்சம் நேரம் பாயில் பண்ண விட்டுட்டேன். சிறுகீரை முதல் தடவை துவரம்பருப்பில் போட்டு பண்ணுறேன். எப்படி டேஸ்ட்டு வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வமாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு வந்து கீரை தனியாக கடையிறதை விட இதில் போட்டு கடையிற டேஸ்ட்டு தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வாழைக்காயும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கிரேட்டரில் பெரிய கண்ணாக இருக்கிறதுல பார்த்து நல்லா கிரேட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் அப்போவே கிரேட் பண்ணதுக்கப்புறம் உதுத்து உதுத்து விடுங்க. அப்போ தான் வந்து உதிர் உதிராக இருக்கும். நம்ம பொரியல் பண்ணும்போதும் வந்து பொடி மாசுக்கு இருந்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். பொடி மாசுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் துருவல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ரசமும் ஒன் சைடு ரெடி ஆயிடுச்சு. அதையும் பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வாழைக்காய் பொடி மாசுக்கும் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து தாளித்து விட்டுக்கிட்டேன். இதுக்கு காரத்துக்கு நான் எதுவுமே போடலை, பச்சை மிளகா மட்டும்தான் போட்டேன். சோம்பு இது கூட போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வாழைக்காய் பொடி மாசுக்கு. அதனால சோம்பு கொஞ்சம் நிறையவே போட்டு பண்ணிட்டேன். குக் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் இயர்லியாகவே வந்து ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து ம ஆஃப்டர்நூன் டைமில் வந்து பஸ்ஸு கிடைக்கிறது ரேர் தான். காலையில் டைம் அப்படின்னா பஸ் வந்து இருக்கும். அதனால் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். துகிலனும் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சிருந்தான். அதனால் அவன் தூங்கிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் காலையிலேயே வந்து எந்திரிச்சதும் குளிக்க வச்சு பால் கொடுத்துட்டு மேல் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டேன். நம்ம ரெடி ஆகிற வரைக்கும் அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு வந்ததும் ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டேன். ஏன்னா வந்து துகிலன் கீழே வந்தான்னா நம்மளை சாப்பிட விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு குழம்புலாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருந்தேன், கீரை கடைஞ்சது. ஏன்னா வந்து நம்ம பஸ்ஸில் கொண்டு போகும்போது சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வச்சுருந்தேன். ஆனால் எதுக்கு வச்சேன்னு எனக்கே தெரியல. ஆல்ரெடி கா பஸ்ஸில் போகும்போது சிந்திருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்ட்டு தான் ரசத்தை வச்சுட்டு போயிட்டேன். மற்றது வந்து கீரை கடையலும் பொடி மாசும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஊருக்கு போய் ஒன் டே ஸ்டே பண்ணிட்டு வர மாதிரி தான். அதுக்கு தகுந்த அளவு ட்ரெஸ்ஸும் வந்து பேக் பண்ணிட்டேன். மெயினாக வந்து சார்ஜர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜர் தான் முதல்ல எடுத்து வச்சேன். எடுத்து வச்ச டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் எடுத்து வச்சாச்சு. ஆல்மோஸ்ட் வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். துகிலனுக்கு ஊருக்கு போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுனால ஒரே ரகளையாக இருந்துச்சு. அப்புறம் அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு அவனுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி தான் கூட்டிகிட்டு போனேன். ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு அவ்வளோ ஒரையாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
வீட்டில் எல்லாருமே இருந்து கிளம்புறது அப்படின்னா லேட்டாக தான் இருக்கும். இதுவே நானாக கிளம்பி போகிறதுனா அந்த கரெக்ட் டைமுக்கு கிளம்பி போயிடுவேன். பதினொன்றைக்கு வந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நான் கிளம்பிட்டேன். கரெக்டாக ரோட்டில் நடந்து போகவே பஸ் வந்துச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவரில் வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு. அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து உள்ளே நடக்கணும். வெயிலில் நடந்ததுக்கு செம்ம டயர்டு. போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முத முதல்ல முளைப்பாரி எடுக்கிற ஃபங்க்ஷனில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல்ல அம்மனை அழைச்சிட்டு வர ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. ஒருத்தங்களுக்கு அம்மன் வேஷம் போட்டு கையில் வேலாக வச்சு விட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே தத்ரூபமாக அம்மன் மாதிரியே இருந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்தாங்க. பசங்க ஒரே மாதிரி வேஷ்டி சட்டை கட்டி டான்ஸ் ஆடினது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மியூசிக் தகுந்த மாதிரியே ஸ்டெப்பெல்லாம் போட்டாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஆடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் முளைப்பாரி ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்தாங்க. கும்பாபிஷேகத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி முளைப்பாரி போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏழு வகையான நவதானியம் போட்டு தான் முளைப்பாரி போட்டிருந்தோம். கடைசியில் வந்து அதோட ஃபைனல் அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா முளைப்பாரியுமே நல்லா பச்சை பசேல்னு அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. கும்பாபிஷேகத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி கோவில் வந்து எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த ஓவர் வியூவில் வந்து நான் காட்டியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கோபுரம் மேலே ஏறுறதுக்காக ஏணி படிக்கட்டெல்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கட்டி முடிச்சுட்டாங்க. அம்மன் கோயில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து துகிலன் வயிற்றுல கூட இல்லை, அப்போ இருந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ துகிலனுக்கு வந்து ரெண்டு வயசு முடிஞ்சு மூணு வயசு நடக்குது.
கோயில் கட்டுறதுக்கு ஊர்க்காரங்க எல்லாம் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக எஃபர்ட் போட்டதுக்கு பலனாக வந்து அன்னைக்கு நாள் இருந்துச்சு. கரெக்டாக ஒன்பதே காலுக்கு மேலே தான் நல்ல நேரம் குறிச்சிருந்தாங்க. அந்த டைம்லேயே வந்து கலசத்தில் தீர்த்தமெல்லாம் ஊற்றி நல்லபடியாக கும்பாபிஷேகம் முடிஞ்சுச்சு. நாங்கள் தீர்த்தம் விடுறது எங்கள் வீட்டு மாடியிலேருந்தே பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்கும் கோயிலுக்கும் ஒரு வீதி தள்ளி தான் இருக்குது. அதனால் வீட்டிலேருந்தே பார்த்துக்கிட்டோம். கும்பாபிஷேகம் அன்னைக்கு நைட்டு வள்ளி கும்மி ஆட்டம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த விலாகை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.